என் அன்பு தேவ ஜனமே, இந்த காலை வேளையில கர்த்தர் தாமே உங்களோடு இந்த கிருபையின் வார்த்தை நிகழ்ச்சி மூலமா பேசுவதாக. சங்கீதம் அறுபத்தி மூன்று மூன்றாம் வசனம் சொல்கிறது, என் ஜீவனை பார்க்கிலும் உம்முடைய கிருபை நல்லது. தாவீது ரொம்ப அருமையாய் சொல்லுகிறார், என் ஜீவனை பார்க்கிலும் உம்முடைய கிருபை நல்லது. ஏனென்றால் ஜீவனை கொடுப்பதே கர்த்தருடைய கிருபையாயிருக்கிறது. ஆமென். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நவம்பர் மாதம் கடைசி சனிக்கிழமை இரவு மேல இருந்து அப்படி கீழே விழுந்தேன். விழுந்த போது என் முதுகுல பின்னாடி இருக்கிற டிஸ்கு ஒன்று உடைந்து அது போய் ஸ்பைனல் கார்டில் போய் இடிச்சு இடிச்சிட்டு நின்றுச்சு. டாக்டர்ஸ் எக்ஸ்ரே எடுத்து ஸ்கேன் எடுத்து பார்த்தாங்க. இது போய் இடித்து நிற்கிறதை பார்த்து ஆப்ரேஷன் பண்ணுவதற்கு முன்பதாக ஒரு மணி நேரத்துக்கு ஒரு தடவை வந்து என்னை கிள்ளி பார்ப்பாங்க, காலை கிள்ளி பார்ப்பாங்க. இவனுக்கு சொரணை இருக்கிறதா, மறுத்து விட்டதா, இடுப்பு கீழே செயலிழந்து போய்விட்டதா என்பதை பார்த்து கொண்டே இருப்பாங்க. அப்படிப்பட்ட நிலையில ஞாயிற்றுக்கிழமை மாலை எனக்கு ஆப்ரேஷன் நடந்தது. பாருங்க, ஒரு வாரம் படுத்த படுக்கை. நான் நினைத்தேன், என்னால் திருப்பி என்னால் எழும்ப முடியாது, முன்பு போல எல்லா வேலையும் என்னால் செய்ய முடியாது, என் பிள்ளைகளை என்னால் தூக்க முடியாது, என்னால் நின்று செய்தி கொடுக்க முடியாது என்றெல்லாம் யோசித்தேன் அந்த நாட்களிலே. ஆனால் இன்றைக்கு கர்த்தர் என்னுடைய ரெண்டு பிள்ளைகளும் தூக்க எனக்கு பலன் கொடுத்திருக்கிறார். ரெண்டு மணி நேரத்துக்கு மேல நின்று பிரசங்கம் பண்ண எனக்கு பலன் கொடுத்திருக்கிறார். எல்லாம் அவருடைய கிருபை. அவருடைய கிருபை எனக்கு ஜீவனை கொடுத்து என்னை நடத்தி கொண்டிருக்கிறது. ஹல்லேலூயா. இந்த காலை வேளையில ஆமென், ஹல்லேலூயா. அவருடைய கிருபையை நாடுங்க. உங்களால முடியாதுதான், உங்க பலத்தால முடியாதுதான். ஆனால் வசனம் சொல்கிறது, காலை தோறும் அவருடைய கிருபைகள் புதியவைகளாக இருக்கிறது. அவருடைய இரக்கங்களுக்கு முடிவில்லை. யோனா மீனின் வயிற்றில இருந்து சொல்றான், யோனா ரெண்டு எட்டு, பொய்யான மாயை பின்பற்றுகிறவர்கள் தங்களுக்கு வரும் கிருபையை போக்கடிக்கிறார்கள். எவ்வளவோ ஆண்டவர் சொன்னாருங்க, நான் கேட்காம நான் தர்ஷீசு கப்பலில் இருந்தேன். எனக்கு வந்த கிருபையை நான் போக்கடித்து இப்படிப்பட்ட நிலையில என் வாழ்க்கை இருக்கிறது என்று யோனா சொல்லுகிறான். இன்றைக்கு உங்க வாழ்க்கையிலும் கிருபையை போக்கடிக்காதபடிக்கு கிருபையை தந்தவரை ஒவ்வொரு நாளும் நோக்கி பாருங்க. ஒவ்வொரு நாளும் அந்த கிருபையை கொண்டாடுங்க. கிருபை கொடுத்தவரை கொண்டாடுங்க. ஹல்லேலூயா. கிருபை உங்களை தாங்கும், கிருபை உங்களை சுமக்கும், கிருபை உங்களை உயர்த்தும், கிருபை உங்களை மேன்மைப்படுத்தும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இந்த காலை வேளையில கிருபை உங்களை ஆசீர்வாதத்தின் வழியாக நன்மையின் பாதையிலே உங்களை நடத்துவதாக. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பதாக. ஆமென், ஆமென்.